ओम शांति। स्वयं और सर्व के प्रति मनसा द्वारा योग की शक्तियों का प्रयोग करो। சுயத்திற்காகவும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை பயன்படுத்துங்கள். कोई भी ये नहीं कह सकता कि हमको तो सेवा का चांस नहीं है। कोई बोल नहीं सकते तो मनसा वायुमंडल से सुख की वृत्ति, सुखमय स्थिति से सेवा करो। யாருமே எனக்கு சேவைக்கான வாய்ப்பே இல்லை என்று கூற முடியாது. சிலரால் வார்த்தைகளால் ஞானத்தை சொல்ல முடியவில்லை என்றால் மனதின் மூலமாக, சுகத்தின் உள்ளுணர்வின் மூலமாக, சுகமயமான மனநிலையின் மூலமாக சேவை புரியுங்கள். तबीयत ठीक नहीं है तो घर बैठे भी सहयोगी बनो। सिर्फ मनसा में शुद्ध संकल्पों का स्टॉक जमा करो। शुभ भावनाओं से संपन्न बनो। உங்களது உடல்நிலை சரியில்லை என்றாலும் வீட்டில் அமர்ந்தபடி சேவை செய்வதற்கு உதவியாளராக ஆகுங்கள். வெறும் மனதினால் சுத்தமான எண்ணங்களின் இருப்பை அதிகரித்து கொண்டே செல்லுங்கள், சேமித்து கொண்டே செல்லுங்கள். சுப பாவனைகளால் நிறைந்தவராக ஆகுங்கள். ஓம் சாந்தி.